நிகழ்ச்சிக்கான இடர்பாடையும் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையும் இங்கு உரையாற்றி பேசிய அருமையனன் ஜெயக்குமார் சொன்னார். முதல் முறை ஒரத்தநாடு வந்தார், மறுமுறை இடர்பாடு வரவில்லை. மூன்றாம் முறையும் தை திருநாள் பல பணிகள் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற, நாடாளுமன்ற அமைச்சர் உள்ளிட்ட நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள் இடர்பாடோடு என்று சொன்னார். நான் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் சொல்லுவேன், உங்களுக்கும் சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றுகிற நாங்கள் மட்டுமல்ல, நமக்கெல்லாம் ஆசானாக இருந்து இயக்கத்தை, திராவிட இயக்கத்தை கட்டி காத்த கர்த்தர் ஐயா பெரியாருக்கு ஏற்படாத இடர்பாடு நிச்சயமாக எங்களுக்கு ஏற்படவில்லை. ஆயிரத்தில் ஒரு பங்கு எங்களுக்கு நேரத்தில் இடர்பாடு, அவ்வளவுதான். எப்பேற்பட்ட கரடு முரடுகளை தாண்டி வந்தவர், எப்பேற்பட்ட போராட்டங்களை சந்தித்தவர். ஆனால் அவைகளையெல்லாம் எண்ணி எண்ணி இன்றைக்கு தமிழகம் பெரியாரின் கொள்கையை வென்றெடுக்கிறது என்று சொன்னால், பெரியாரினுடைய கொள்கையை தோற்படிப்பதற்கு இது தமிழகத்தில் எவனும் பிறக்கவில்லை. இது ஊரறிந்த உண்மை. எனவேதான் இன்றைக்கு பெரியார் நாடு என்று சொல்லப்படுகிற ஒரத்தநாடு பகுதியிலும் திராவிட கழகத்தின் கோட்டையாக இருக்கிற கண்ணந்தங்குடியில், திராவிட இயக்கத்தின் விழுதாக இருக்கிற பூமியிலே தமிழர் திருநாள் தை ஒன்று என்று இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் என்று சொன்னால், நம்முடைய ஆசிரியர் இந்த நிகழ்ச்சியினுடைய அனைத்து நிகழ்வுகளையும் கூர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சியினுடைய கருத்தை அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள அந்த அளவிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சி ஒரத்த நாட்டில் அரங்கேறியிருக்கிற நிகழ்ச்சி. அதில் நாங்கள் கலந்து கொள்வது என்பது எங்களுக்கு வரலாற்று பெருமை. இங்கே துணை மேயர் பேசும்போது சொன்னார், பொறுப்பேற்றதிலிருந்து எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஓடோடி பங்கேற்கின்ற நான் தாய் கழகம் திராவிடர் கழகம் அழைத்தால், அது கண்ணந்தங்குடியில் அழைத்தால் வராமலா போய்விடுவார் என நம்பிக்கையில் இருந்தோம், வந்திருக்கிறார் என சொன்னார் என்று சொன்னால், நான் ஒரத்த நாட்டில் சொன்னதும் அதுதான், நான் பிறந்த கும்பகோணம் பகுதியில் சொன்னதும் அதுதான். கருப்பு சட்டை தோழர்கள் எந்த பகுதிக்கு எந்த நேரத்தில் அழைத்தாலும் ஓடோடி வரக்கூடிய ஒரு தொண்டன் திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் இந்த கோவி செழியன். இது தலைநகருக்கும் பொருந்தும். அதற்கு காரணம் அதற்கான சூழல் எழுந்துள்ளது. திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாரின் கொள்கையை தமிழகத்தில் கட்டமைத்து சட்டமாக்கி அதை செயல்படுத்துகிறோம். செயல்படுத்துவதற்கே இடைஞ்சல் உருவாக்குகிற ஒரு கும்பல் டெல்லியிலே ஆளுமையானால் அந்த ஆளுமையை வீழ்த்தி வெற்றெடுக்கிற சக்தி தமிழகத்தில் திராவிட இயக்கங்களுக்கு மட்டும்தான் உண்டு.
சமீபத்தில் சட்டமன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு உணர்த்தும். ஆளுநர் யார், அவருக்குரிய உரிமை என்ன? பல்கலைக்கழகத்தின் வேந்தர் யார், அவருக்குரிய உரிமை என்ன? அந்த உரிமையையும் மீறி மாநில உரிமையை பறிக்குமேயானால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், அன்பு தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களும் அவருக்கு அண்ணனாக தாயாக இருந்து இந்த தமிழகத்தை கட்டி காக்கிற தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் போன்றவர்கள் எதிர்குரல் எழுப்பி இதற்கு விளைவு நிறுத்தப்பட்டிருக்கிறது. தமிழர் திருநாள் அன்று, பொங்கல் திருநாள் அன்று பல்கலைக்கழகத்துடைய மானிய குழு தேர்வு பட்டியல் அறிவித்தது, எக்ஸாம் டைம் டேபிள். அதில் பொங்கல் என்று கூட பார்க்காமல் ஒன்றிய அரசு அட்டவணை வெளியிட்டது. ஆசிரியர் எதிர்த்தார், கழகத் தலைவர் தளபதி எதிர்த்தார், எங்கள் துறையின் சார்பில் நாங்கள் எதிர்த்தோம். 12 தினங்கள் தூங்கிய அந்த கடிதத்தினுடைய பதில் 2 தினங்களுக்கு முன்பு இருந்தது. UGC தேர்தல் தமிழகத்தில் மாற்றி அமைக்கப்படும் அறிவிக்கிறேன். நாங்கள் பாராளுமன்றம் போகவில்லை, எங்கள் எம்பிக்கள் சென்றிருக்கிறார்கள், ஆசிரியர் போகவில்லை, தமிழ்நாடு முதலமைச்சர் போகவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட தொண்டராக இருக்கிற இந்த கோவி செழியன் பாராளுமன்றத்துக்கு செல்லவில்லை. ஆனால் தமிழகத்தின் குரல் டெல்லியில் எதிரொலித்து UGC அட்டவணை மாற்றியமைக்கப்பட்டது என்று சொன்னால் இதுதான் பெரியாரின் கொள்கைக்கு கிடைத்த வெற்றி. ஏன் மற்ற மாநிலத்தில் அந்த பிரச்சனை கிளம்பவில்லை? என்றைக்கும் முதல் மணி அடிக்கிற ஓசை தமிழகத்தின் ஓசையாக தான் இருக்கும். ஐயா துவங்கிய ஓசை 1950இல் அது ஒலிக்கும். இன்றைக்கு கூட கேட்கிறார்கள், உங்களால் முடியுமா? துவக்குகிறீர்களே, பேசுகிறீர்களே, ஏன் முடியாது? ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியை கேள். அதுதான் நீ மனிதனாக பிறந்ததற்கு அர்த்தம் என்று உலகுக்கு சொன்ன முதல் தலைவர் தந்தை பெரியார் என்ற கம்பீர தலைவர். ஏன் முடியாது? இது அவருக்கு இருக்கிற அடையாளம். இப்பொழுது கூட நாம் வளர்க்கிற குழந்தைகள், பேர குழந்தைகள், இது ஏன் என்று கேட்டால் எங்கள் நினைவுக்கு வருவது ஐயா பெரியார் தான். இது ஏன் அரியா குழந்தை கேட்கிறது? விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இல்லையா? இன்றைக்கு கேட்கிறேன், இது ஏன் என்று கேட்கிற அரசியல் குருடர்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பாடம் நடத்த ஒரு ஆசிரியர் காத்திருக்கிறார். பெரியார் திடலில் ஐயா Veeramani அவர்களிடம் வந்து பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். குழந்தைக்கு சொல்லுவதை போல் சொல்லுகிறார், பேசுகிறார், படிக்கிறார். இந்த வயதிலும் இந்த வயதிலும் புத்தி வரவில்லையே. அரசியல் ஓட்டுக்காக எதையும் செய்யலாமா? நான் அறிந்தவரை தெரிந்தவரை ஏன் எதற்கு என்ற கேள்வியை கேள் என்று அந்த கேள்வியை உருவாக்கியவர் பெரியார், கருஞ்சட்டை படை. அத்தோடு இல்லாமல் எத்தனையோ அறிஞர்கள், தலைவர்கள், பேரறிஞர்கள் பேசுவார்கள், பேசுவதை நம்புங்கள் என சொல்லுவார்கள். அதுதான் மார்க்கம், வழி, மதம், போதனை, கீர்த்தனை, கர்ஜனை என்பார்கள். நான் அறிந்தவரை தெரிந்தவரை நான் பேசியதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீர்கள். உங்கள் அறிவுக்கு எது சரியெனப்படுகிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன அறிவு ஜீவி திராவிட கழகத்தை உருவாக்கிய ஐயா பெரியாரை தவிர வேறு யார்? நாங்கள் ஐயா பெரியாரை ஆதரிக்கிறோம் என்றால் என்ன அறிவு கெட்ட தனத்தாளா? சொல்லுவாராம் கூட்டத்தில், கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் இவன் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லுகிறான்? கடவுள் தான் இல்லை என்று தெரிந்தும் ஏன் சொல்லுகிறான் என்று எவனாவது ஒருவன் கருப்பு சட்டை காரனை பார்த்துவிட்டு இவன் பைத்தியக்காரன் என சொல்ல வந்தால் அன்றைக்கு என் கொள்கை வென்றிருக்கிறது என்று நான் உணருவேன். இந்த கருத்துக்கு சொந்தக்காரர் பெரியாரை விட வேறு யார்? நேற்றைய தினம் பட்டீஸ்வரத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சரோடு பள்ளிக்கல்வி அமைச்சரோடு அண்ணன் SK மூத்த மாவட்ட செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் சு கல்யாண சுந்தரம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சி எதற்காக அழைத்தார் என்று சொன்னால், தமிழறிஞர்கள் திருக்கோயில் திறப்பு விழா. திருக்கோயில் என்றவுடன் எனக்கு சற்று வருத்தமாக இருந்தது. போய் பார்த்தோம், வள்ளுவனில் தொடங்கி கடைசி வரை இருக்கிற 35 தமிழ் அறிஞர்கள், பாரதியார், பாரதிதாசன், அண்ணா, கலைஞர், மூவா, பெரிய பெரிய தமிழறிஞர்கள். அந்த 35 பேருடைய தலை முகப்பு நாணயத்தின் படம் போல அந்த முக அமைப்பை வைத்து ஒரு திருக்கோயிலை அண்ணன் SK உருவாக்கி இருக்கிறார். பள்ளிக்கூடத்தில் பட்டீஸ்வரத்தில் அரசு மேல்நிலை பள்ளியில் நாங்கள் திறந்து வைத்தோம். அந்த பட்டியலை படித்த போது எனக்கே வியப்பாக இருந்தது. இதை எதற்காக கண்ணந்தங்குடியில் சொல்லுகிறேன் என்று சொன்னால், எத்தனையோ தமிழ் அறிஞர்கள், பேரறிஞர்கள், பன்மொழி புலவர்கள், ஆற்றலாளர்கள், அறிவாளிகள், PhD, பல PhD பெற்ற முனைவர் பெற்ற அறிஞர்களுக்கு இல்லாத ஒரு நுண் அறிவு, தமிழ் புலமை, தமிழ் ஆற்றல், தமிழ் சீர்திருத்தம், தமிழில் இருக்கிற உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, இத்தனை எழுத்துக்களில் தேவையில்லாத எழுத்து ஒற்றை எழுத்தாக பயன்படுத்துகிற நையை லையை ஐயை மாற்றி தமிழறிஞருக்கு இல்லாத யுத்தி தந்தை பெரியாருக்கு வந்த காரணத்தால் லை என்ற கொம்பை எடுத்துவிட்டு லையென மாற்றி தமிழ் சீர்திருத்தத்தை உருவாக்கிய ஒரு தமிழறிஞர் தந்தை பெரியாரை விட உலகத்தில் வேறு யார்? இந்த லை போட்டா ஒண்ணுக்கு தான் பயன்படுத்த முடியும். அது எதுக்குடா தூக்கி போடுடா, இதே கொம்பு போடு, அதே லா போடு.
ஏன் பன்மொழி புலவருக்கு வரவில்லை? அப்பாதுரையாருக்கு வரவில்லை? பாரதியாருக்கு வரவில்லை? இன்றைக்கும் சொல்லுகிறேன், படித்ததை படித்துவிட்டு நீங்கள் பேசினால் படிக்காத பாமர மக்களுக்கு எது தேவையோ அந்த புரட்சியை செய்த ஒரு புரட்சியாளர் தந்தை பெரியார் என்ற கம்பீர தலைவர். அதனால் தானே வாழுகிறோம், பேசுகிறோம், இருக்கிறோம். எனவே பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட பெருமை உடைய இயக்கம் நம்முடைய இயக்கம். அதை உருவாக்கிய தலைவர், அதை வழிகாட்டியாக கொண்டிருக்கிற தலைவர். இன்னும் சொல்ல வேண்டுமேனால் வைக்கம் வந்தவர்களுக்கு தெரியும், பெரியாருக்கு நூற்றாண்டு விழா, திராவிட இயக்கத்துக்கு நூற்றாண்டு விழா, திராவிடர் கழகத்துக்கு நூற்றாண்டு விழா, அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா, பேராசிரியருக்கு நூற்றாண்டு விழா, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நூற்றாண்டு விழா, அம்மையார் மணியம்மைக்கு நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா என்று பட்டியலை சொல்கிறேன். இப்படி திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடியதை போல இந்திய திருநாட்டில் வேறொரு அரசியல் இயக்கம் உண்டு என்றால் சொல்லுங்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், வழிபடுகிறோம். உண்டா? பவள விழா காணுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். 75வது ஆண்டு விழா. பெரியார் திடலுக்கு போகிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இனமான தமிழ் ஆசிரியர், நம்முடைய ஆசிரியர் அவர்கள், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு நினைவு பரிசு தருகிறார் மேடையிலே. அதில் கைத்தடி. முதலமைச்சர் பேசும்போது சொன்னார், என்னை எதிர்க்கிற குரல் எவனாக இருந்தாலும் அவனுக்கு பதில் சொல்வதற்கு தக்க கைத்தடி, இந்த கைத்தடி போதும். ஆட்சியில் இருக்கிற முதலமைச்சர், ஆட்சி இல்லாத ஆசிரியர். எனவே ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் கைத்தடி கொடுக்கிற சக்தி திராவிட கழகத்துக்கு உண்டு என்பதை பெரியார் திடல் நிரூபித்து காட்டியது. அதுதானே எங்களுக்கு வழிபடுகிற தளம், அதுதானே வழிகாட்டுகிற இடம். இல்லை என்றால் கலைஞர் இந்த வயதிலும் போற்றி போடுகிற தலைவராக இருப்பாரா? இறுதி செய்தியாக சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நேரத்தை நிறைவு கருதி என்னுடைய அருமை தோழர் உரையாற்றிட வேண்டும். நீண்ட நாள்களுக்கு பிறகு இங்கே பேசினார்களே, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சி அமைத்த பொழுது 69இல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராக திராவிட இயக்க கர்த்தர், மாணவரணி செயலாளர், தமிழகத்தின் வழிகாட்டியாக இருக்கிற மூத்த தலைவர் ஐயா எல்ஜி நின்று வென்ற தொகுதி இந்த ஒரத்தநாடு என்று தொடர் வெற்றி. நாளைக்கு அவர் பெயரில் விருது, அவர் செல்ல இயலவில்லை, அவர் மகன் அண்ணா செல்லுகிறார் அந்த விருதை பெற, தமிழக அரசின் விருதை பெற. அப்பேற்பட்ட நாளில் இந்த நிகழ்ச்சி நடப்பது அவருடைய ஆற்றலுக்கு, உழைப்புக்கு, தியாகத்துக்கு தாய் கழகம் திராவிட கழகம் தருகிற பரிசு. நாளைக்கு அரசின் பரிசு, இன்றைக்கு தாய் கழகத்தின் பரிசு கண்ணந்தங்குடி நடக்கிறது என்றால் ஏக பொருத்தமான நிகழ்ச்சியை படிப்பகத்தின் சார்பில் நாம் உருவாக்கி தந்திருக்கிறோம். செய்திக்கு சொல்ல வேண்டும் என்றால் 1989 ஆட்சி பொறுப்பை ஏற்கிறோம். என் நினைவு சரியாக இருக்குமேயானால் நம்முடைய அருமை அண்ணன் டிசி அவர்களை பற்றி சொன்னேனே, 89 தேர்தலில் நின்ற சூப்பர் ஸ்டார் ஹீரோ வேட்பாளர் இவர் என்று. அன்றைக்கு அன்பு தலைவர் கலைஞர் வேட்பாளர் பட்டியல் அறிவித்தார். சிறுவனாக இருந்த பொழுது நான் படித்தது முரசொலியில். பட்டுக்கோட்டை அண்ணாதுரை என பட்டியலை துவங்கி சின்னச்சேலம் உதயசூரியன் என்று முடித்தார். 89 வேட்பாளர் பட்டியல். எப்போதும் தலைவர் வேட்பாளர் பட்டியல் படித்தால் அதில் ரசனை இருக்கும், சாதாரணமாக இருக்காது. பட்டுக்கோட்டை அண்ணாதுரை தொடங்கி சின்னசேலம் உதயசூரியன் முடித்தார். மறு 2 ஆண்டு கழித்து தேர்தல், ஆர்கே நகர் சற்குணம், ராயபுரம் நற்குணம் கலைஞர் பேச்சு. ஆர்கே நகர்ல சற்குணம்னு மருத்துவ எங்க துணை பொதுச் செயலாளர் இருந்தாங்க. ராயபுரத்தில் நற்குணம்னு மீனவரணி செயலாளர். தலைவர் படிக்கும்போது சொன்னார், ஆர்கே நகர் சற்குணம், ராயபுரம் நற்குணம். பட்டியல் முடிப்பு. இது அவர் பாணி. 89 ஆட்சியில் இருந்தோம். 91 ஆட்சி கலைக்கப்பட்டது. 2 ஆண்டுகள் ஏன் கலைத்தார்கள் கலைத்தார்கள் என்று நாடு முழுவதும் கொந்தளிப்பு. அன்றைக்கு கவர்னராக இருந்தவர் இன்றைக்கு இருப்பவரை போல் மைய அரசனுடைய கைத்தடி அல்ல. டெல்லிக்கு அழைத்தார்கள் பஞ்சாபின் சிங்கம் பர்னாலாவை, சுர்ஜித் சிங் பர்னாலா டெல்லி போனார். மத்தியிலே இருந்தவர்கள் இன்றைக்கு அரசியல் கூட்டணி இருந்தாலும் கூட ஒன்றியத்தினுடைய சக்தி தமிழகத்தில் திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும், இதில் கையெழுத்து போட்டு தா கேட்டார்கள் டெல்லியில் இருந்தவர்கள் ஜனாதிபதி. பஞ்சாபின் சிங்க பர்னாலா சொன்னார், நான் பஞ்சாபில் பிறந்தவன், வெடிகுண்டுகள் அதிகம் வீசுகிற மாநிலம் பஞ்சாப், தமிழகத்தில் தான் ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்து விட்டு பேர குழந்தைகளோடு கவர்னர் மாளிகையில் நிம்மதியாக தூங்குகிறேன், தமிழகம் அமைதி பூங்கா, சட்டம் ஒழுங்கு கெடவில்லை, கையெழுத்து போட்டு தர மாட்டேன் சொன்னது பர்னாலா. கேட்டது ஜனாதிபதி. சொல்லிவிட்டு அதே பர்னாலா சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் வந்து இறங்குகிறார். பத்திரிகையாளர்கள் ஓடோடி வந்து சொன்னார்கள், நீங்கள் திமுக ஆட்சியை கலைஞர் ஆட்சியை கலைப்பதற்கு மறுத்துவிட்ட காரணத்தால் ஜனாதிபதி உங்களை மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு மாற்றி இருக்கிறார், டிரான்ஸ்பர் டு அதர் ஸ்டேட் மாநிலத்துக்கு மாற்றி இருக்கிறார் என்ற செய்தி. அதை காதில் வாங்கி கொண்ட பர்னாலா சொன்னார், தலைவருடைய பெயரை அவர் சொன்னதை நான் உச்சரிப்பதற்கு மன்னிக்க வேண்டும். பஞ்சாபின் சிங்க பர்னாலா தன் தாடி மயிரை தடவிக்கொண்டு பெரியாரை போல் சொன்னார், வீரமிக்க ஆண்மைமிக்க கலைஞர் கருணாநிதிக்கு நான் கவர்னராக இருந்துவிட்டு வேறு எந்த பேடிகளுக்கும் இனி கவர்னராக இருக்க மாட்டேன் என்று கவர்னர் பதவியை தூக்கி எறிந்தார், ராஜினாமா செய்தார், பஞ்சாபுக்கு போனார். காலம் ஓடியது, தேர்தல் வந்தது. தமிழகத்தின் வீதியில் வந்து கருப்பு சிவப்பு கொடியை கையில் பிடித்து நான் அறிந்தவரை புரிந்தவரை பார்த்தவரை படித்தவரை ஒரு கவர்னர் பணியாற்றிய அதே மாநிலத்தில் வந்து எந்த ஆட்சி கலைக்க சொன்னார்களோ அந்த ஆட்சியின் சின்னம் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்ட வரலாறு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு, திராவிட இயக்க வரலாறு.
ஆக மறுக்கிறார். தமிழகத்தில் ஒரே பரபரப்பு. கவர்னர் மறுத்ததற்கு பிறகு ஆட்சி நீடிக்குமா நீடிக்காதா? சட்ட வல்லுநர்கள் கிராஸ்பெல், ஐயர், ஐயங்கார், சர்மா, சாஸ்திரி டெல்லியிலே கூடுகிறார்கள். தமிழனை ஒழிப்பது எப்படி, திராவிட சிந்தனைக்கு தீ வைப்பது எப்படி என்ன முடிவெடுத்து அவாள்கள் ஒண்ணு கூடி அவாளின் ஜனாதிபதியாக இருந்த ஆர் வெங்கட்ராமன் அவரிடம் கேட்ட பொழுது அவர் அதிமேதாவியாக சொன்னார், 356 அரசியல் சாசன சட்ட பிரிவு அதர்வைஸ் ஏ என்று பிராக்கெட்டில் இருக்கிறது, வாய்ப்பு இருந்தால் நானே கலைக்கலாம். யார் சொன்னது? தமிழகத்தை சார்ந்த ஐயா வெங்கட்ராமன். நானே கலைக்கலாம். அப்படி என்றால் ஜனாதிபதி நினைத்தால் கவர்னர் மறுத்தாலும் ஆட்சியை கலைக்கலாம். செய்தி ஊடகம் பிரிவுகிறது, ஆட்சி கலைக்கப்படும் ஐயம், போராட்ட சூழல், மறியல் நடக்குமா என்றும் ஒரே கலவரம், ஒரே அச்சம், ஒரே பதட்டம், ஒரே பீதி. தலைவர் கோபாலபுரத்தில் இருக்கிறார், அன்பு தலைவர் கலைஞர். எந்த அளவிற்கு பெரியாரிடத்தில் நெஞ்சுரத்தோடு கலைஞர் வளர்ந்திருந்தால் 91 ஆட்சி கலைக்கப்பட்ட நேரத்தில் அவருடைய நெஞ்சுறுதிக்கான ஒரு அடையாளம் கலைஞர் அமர்ந்திருக்கிறார். அருகில் பேராசிரியர், அருகில் ஆற்காடார், அருகில் துரைமுருகன், அருகில் அரசியல் சாணக்கியனன் முரசொலி மாறன், இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி. 91 அமைதியான சூழல், 5 மணி இருக்கும். அவருடைய மருத்துவர் மரியாதைக்குரிய டாக்டர் கோபால் வெளியிலிருந்து வேகமா உள்ள ஒடியாராரு. ஒடியாந்து கலைஞரை பார்த்து சொன்னாராம், அண்ணே அண்ணே, அவர் சொன்ன வார்த்தை, அண்ணே அண்ணே, ஜனாதிபதி கடைசியா கையெழுத்து போட்டுட்டாராம் கடிதத்துல, கடைசியா கடிதத்துல கையெழுத்து போட்டுட்டாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதர்வைஸ் ஆட்சியை கலைக்க முடிவு பண்ணிட்டு கையெழுத்து போட்டுட்டாரான்னு சொன்னாராம் கோபால். அதை கேட்டுட்டு கலைஞர் சொன்னாராம், கடிதத்துல கடைசியா தான் கையெழுத்து போடுவாங்க. என்ன சூழல், என்ன நெருக்கடி, என்ன இடர்பாடு, என்ன வேதனை, என்ன சோகம். நேற்று வரை காத்கதவை திறந்து விட்ட போலீஸ், சலாம் போட்ட போலீஸ், சல்யூட் அடித்த போலீஸ், ஆட்சி பறிக்கப்படுகிறது, ஆட்சி போய்விட்டது என நெறிகிறது. நம்பிக்கையான செய்தி மருத்துவர் ஓடி வந்து சொல்கிறார், ஆட்சி போயிடுச்சு, கையெழுத்து போட்டுட்டான்னு. அப்படியா என்று பதறாமல் கலைஞர் சொன்ன வார்த்தை, கடிதத்தில் கடைசியாதாயா கையெழுத்து போடுவாங்க. மறுபடியும் யார் யாரை பார்த்து என்ன பேசுவது என்று தெரியவில்லை. அந்த அமைதியை கலைக்க நினைத்தார். இந்த பக்கம் 3 பேர், தன்னை சேர்த்து 4, இந்த பக்கம் 2 பேர். அவருடைய உதவியாளர் ராமசாமின்னு பேர், இப்ப இறந்துட்டார். ராமசாமி அப்படின்னார். உள்ள வந்து ஐயானார், கண்ணீரை தொடச்சிக்கிட்டு ஆட்சி போயிடுச்சுன்னு அவர் அழுகுறார். 6 காஃபி எடுத்துருவான்னார். கலைஞர் சொன்ன வாசகம் அப்படியே சொல்றேன், 6 காஃபி எடுத்துருவான்னார். கண்ணீரை தொடச்சிட்டு சரியான்னு திரும்புறான். அடுத்த வார்த்தை கலைஞர் போட்டார், ஆறாம எடுத்துருவாயா. இப்பேற்பட்ட நண்பால் நுழைபடம் சார்.
6 காஃபி எடுத்துட்டு வா, அழுதுகிட்டு திரும்புறான், ஆறாம எடுத்துருவாயா. இப்படி உள்ள தமிழறிஞர்களின் கூடாரம் திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சி எங்களை வென்றெடுக்க யார்? எனவே களம் காத்திருக்கிறது. 2026 ஆசிரியர் அறிவித்திருக்கிறார், தளபதி உடைக்கிறார், திமுக ஆட்சி தொடர்கிறது, தொடர்வெட்டி கெட்டும். 226 அனைத்து தொகுதிகளிலும் திராவிடர் கழகம் உள்ளடங்கிய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வென்றது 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 என சொல்லி ஒரத்தநாடு முதல் தொகுதியாக இருக்கட்டும் இருக்கட்டும் என சொல்லி இந்த நல்ல நாளில் நானும் எனது கருத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாணவர்களோடு ஒரு புகைப்படம். மாணவர்கள் முதல் மதிப்பெண் பெற்ற ஆகாஷ், இரண்டாம் மதிப்பெண் பெற்ற கண்ணந்தங்குடி கிளைவர் ஜெயஸ்ரீ, மூன்றாம் மதிப்பெண் பெற்ற சிவனேசன், கண்ணந்தங்குடி மேலையூரை சேர்ந்த முதல் மதிப்பெண் பெற்ற அபிநயா, இரண்டாம் மதிப்பெண் பெற்ற ஜெயலட்சுமி, மூன்றாம் மதிப்பெண் பெற்ற ஜெயதர்சினி ஆகியோருக்கு முதல் பரிசு 5000, இரண்டாவது ஊக்கத்தொகை 3000, நான்காவது ஊக்கத்தொகை 2000 என மொத்தம் 20,000 அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.